Wayanadan Chetti சமுதாய சங்கம் சார்பில் கேரள மாநிலம் வயநாடு மாவட்டம் சுல்தான் பத்தேரியில் சங்கமம் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. அங்குள்ள மாரியம்மன் கோவில் வளாகத்தில் நடந்த நிகழ்ச்சியில் தலைவர் ஸ்ரீதரன் தலைமை வகித்தார். கன்வீனர் கங்காதரன் வரவேற்றார். ஸ்ரீலயா பிரார்த்தனை பாடல் பாடினார். வயநாடன் செட்டி சமுதாய மக்கள் தமிழகத்தின் தாராபுரத்தை பூர்வீகமாக கொண்டவர்கள். இவர்கள் பாரம்பரியமாக கேரளாவின் வயநாடு மற்றும் தமிழகத்தின் நீலகிரி, கோவை, ஈரோடு மற்றும் தாராபுரம் பகுதிகளில் வசிக்கின்றனர். ஆண்டுதோறும் ஐப்பசி 30ஆம் தேதி சமுதாய மக்கள் ஒருங்கிணைந்து தங்களின் விளைபொருட்களை கோவிலுக்கு காணிக்கையாக வழங்கி 7 நாட்கள் விநாயகர் கோவிலில் சிறப்பு பூஜைகள் செய்து வழிபடுவர். இந்த ஆண்டு நிகழ்ச்சியை சுல்தான் பத்தேரி எம்எல்ஏ பாலகிருஷ்ணன், கூடலூர் எம்எல்ஏ ஜெயசீலன், விநாயகர் கோவில் தலைவர் கோபால பிள்ளை, பத்தேரி நகராட்சி தலைவர் ரமேஷ், நூல்புழா ஊராட்சி தலைவர் ஷீஜா, தமிழ்நாடு பிரிவு தலைவர் வேணுகோபால் ஆகியோர் துவக்கி வைத்தனர். விழாவையொட்டி அனைவரும் ஒன்றாக குடும்பத்துடன் சந்தித்து உறவுகளை மேம்படுத்தும் வகையில் திருமண வயதில் உள்ள தங்கள் பிள்ளைகளுக்கு பெண் மற்றும் மாப்பிள்ளை வரன் பார்க்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். அத்துடன் வயநாடு பகுதியை ஆட்சி செய்த கோட்டயம் மன்னர் அப்போதைய செட்டி சமுதாய தலைவருக்கு அணிவித்த விலை உயர்ந்த தங்க காப்பு வங்கி லாக்கரில் இருந்து எடுத்து வந்து அனைவருக்கும் காட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. விவசாயத்தை பாரம்பரியமாக கொண்ட சமுதாய மக்கள் தங்களின் விவசாயம் மேம்பட வேண்டி இறைவனிடம் சிறப்பு பிரார்த்தனையும் செய்தனர். தொடர்ந்து 101 பெண்கள் பங்கேற்ற திருவாதிரை நடனம் அனைவரையும் வெகுவாக கவர்ந்தது. தொடர்ந்து செண்டை மேள வாத்தியத்துடன் ஊர்வலம் பத்தேரி பஜார் பகுதி வழியாக விநாயகர் கோவிலை வந்தடைந்தது. அங்கு சிறப்பு பூஜைகள் செய்து அன்னதானம் வழங்கப்பட்டது. பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. நிகழ்ச்சியில் விழாக்குழு செயலாளர் சதீஷ் மற்றும் கோவிந்தன், சங்க செயலாளர் சண்முகம், தமிழ்நாடு பிரிவு நிர்வாகி தர்மராஜ், கேரள பிரிவு செயலாளர் பாலகிருஷ்ணன், நிர்வாகி வாசு உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.